உறவுகள் அனைவருக்கும் tn Thagaval channel சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்றைய மணமகள் விவரங்களை பார்க்கலாம். மணமகள் பெயர் எம் பூர்ணிமா, வயது 24. இவர் இந்து மதத்தை சார்ந்தவர், வெள்ளாளர் பிரிவை சேர்ந்தவர். மணமகள் படிப்பு பிகாம் வரை படித்து தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்து வருகிறார். தங்கள் மகளின் முதல் திருமணத்திற்கு மணமகனை தேடும் மணமகள் இவர். தந்தை கூலி தொழில் செய்து வருகிறார், தாயார் கூலி தொழில் செய்து வருகிறார் என குறிப்பிட்டுள்ளார். உடன் பிறந்த ஒரு அக்கா உண்டு எனவும் அவருக்கு திருமணம் ஆகி உள்ளது எனவும் குறிப்பிட்டுள்ளார். வசதி குறைந்த ஏழை மணமகள், சொந்த வீடு உண்டு என குறிப்பிட்டுள்ளார். தர்மபுரி மாவட்டத்தைச் சேர்ந்த மணமகள் இவர். மணமகனின் ஜாதி தடையில்லை எனவும் மனதிற்கு பிடித்த நல்ல மணமகன் தேவை எனவும் குறிப்பிட்டுள்ளார். இவரை உங்களுக்கு பிடித்திருந்தால் அல்லது மணமகள் பற்றிய கூடுதல் தகவலை தெரிந்து கொள்ள மணமகளின் பதிவு எண்ணை குறிப்பிட்டு எங்களுடன் மின்னஞ்சல் முகவரியில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.